Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் காலியிடங்கள் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ எல்லாருமே அந்தந்த மாவட்டத்துலேருந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, இல்லை வேறு வேறு மாவட்டங்களுக்கும் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. எல்லாருக்குமே இன்னொரு டவுட் வந்து நம்ம அப்ளை பண்ண மாவட்டத்திலே வந்து தேர்வு மையங்கள் இருக்குமா, இல்லை வேறு வேறு மாவட்டத்தில் போடுவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து இருக்குது. இதை கிளாரிஃபை பண்ணுற விதமாக நீதித்துறை ஆட்சேர்ப்பு பிரிவிலே வந்து ஒரு டீட்டெயில் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்துட்டு நம்ம தேர்வு மையங்கள் எங்கெங்கே இருக்கலாம், ஸோ போன வருஷம் எங்கே இருந்ததுன்றதை பார்க்கலாம். சொல்லியிருக்காங்க பாருங்கள், தேர்வு நடைபெறும் இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பொது எழுத்து தேர்வு திருச்சிராப்பள்ளி நீதித்துறை மாவட்டத்திற்குள்ளோ அல்லது மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு பிரிவு முடிவு எடுக்கும் வேறு இடத்திலோ நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. பொது தேர்வு மற்றும் வாய்மொழி தேர்வு சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறும் தேதி பற்றிய விவரம் தகுதியான தேர்வர்களுக்கு உரிய நேரத்தில் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு பிரிவின் இணையதளத்தில் வந்து வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து பார்க்கணும். அதே மாதிரி போஸ்டெல்லாம் வந்து ஹால் டிக்கெட் வராது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆகவே மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு இணையதளத்தில் வெளியிடப்படும் தகவல்களை பின்பற்றும்படி விண்ணப்பதாரர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் எங்கே நடக்கும் அப்படின்றது தான் உங்களுடைய கேள்வியாக இருந்தது. இதற்கான பதிலை நீதித்துறை ஆட்சேர்ப்பு பிரிவு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ திருச்சி அல்லது நீதித்துறை ஃபிக்ஸ் பண்ணுற எந்த இடத்துலையும் எந்த மாவட்டத்துலையும் வந்து தேர்வு நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது 2022இல் வந்து எங்கே நடந்தது அப்படின்றத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதே நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபார்டினேட் கோர்ட்டுக்கு எக்ஸாமினர், ரீடர், பைலிஃபு, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு இதே மாதிரியான போஸ்டிங்ஸ்க்கு 24/7/2022 அன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. 16/10/2022 அன்றைக்கி தேர்வு வந்து நடத்துனாங்க. ஸோ இந்த தேர்வு நடத்துகிறப்ப நமக்கான எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் எங்கெங்கே போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம். ஸோ இது எந்த நான்கு மாவட்டத்துக்கு சேர்த்து சென்னையில் வந்து எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. இது மாதிரி கம்பைண்டாகவும் எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் வந்து போடலாம். இல்லை குறிப்பிட்ட மாவட்டத்துக்குள்ளாரையும் அப்ளிகேண்ட்டை பொறுத்து நம்பர் ஆஃப் அப்ளிகேண்ட் எவ்வளோ பேரோ அதை மெர்ஜ் பண்ணி அங்கங்கே சென்டர்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்கும்போது 2022இல் எங்கே போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம் மாவட்டத்துக்கு அப்ளை பண்ண கேண்டிடேட்ஸ்க்கு சென்னை மாவட்டத்தில் வந்து தேர்வு மையங்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதே மாதிரி தான் இந்த வருஷம் இருக்குன்றதை நம்ம சொல்ல முடியாது. ஸோ இதை வந்து நம்பர் ஆஃப் அப்ளிகேண்ட் எவ்வளோன்றதை நீதித்துறை ஆட்சேர்ப்பு பிரிவு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் தேர்வு மையங்கள் அமைக்கலான்றதை நீதித்துறை ஆட்சேர்ப்பு பிரிவு தான் முடிவெடுப்பாங்க. ஸோ இதே மாதிரி தான் அவங்க வந்து எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் வந்து பிளான் பண்ணி நீதித்துறையுடைய வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஜஸ்ட்டு இது ப்ரீவியஸாக வந்தது அப்படின்றதுனால உங்களுக்கு ஒரு இன்டிமேஷனாக இருக்கும். எல்லாருமே கேட்டுட்ருக்கீங்க எங்கே வந்து போடுவாங்க போடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி சென்டர்ஸில் கூட வந்து உங்களுக்கு அலோகேட் பண்ணலாம். ஜஸ்ட் ஃபார் இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் தான். இது வந்து நீங்கள் நம்பிட்டு இந்த ஊரில் தான் தேர்வு நடக்குன்றதை நம்ப வேணாம். ஸோ இது வந்து போன வருஷம் நடந்த ஒரு தேர்வு வென்யூ. ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம அப்படியே நீதித்துறை வெப்சைட்லேருந்து எடுத்து தான் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடலூர், நாகப்பட்டினத்துக்கு கடலூரில் தான் தேர்வு மையம் வச்சுருந்துருக்காங்க. வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி இந்த மூணு மாவட்டத்துக்கு வேலூரில் தான் தேர்வு மையங்கள் அமைச்சிருக்காங்க. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா சேலம், நாமக்கல், தருமபுரி இந்த மூன்று மாவட்டத்துக்கும் சேலம் மாவட்டத்தில் தேர்வு மையங்கள் அமைச்சிருக்காங்க. கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர் ஈரோடு இந்த மாவட்டத்துக்கெலாம் சேர்த்து கோயம்புத்தூரில் தேர்வு மையம் அமைச்சிருக்காங்க. அடுத்ததாக அரியலூர், கரூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, திருவாரூர் இந்த மாவட்டத்தை சார்ந்தவங்களுக்கு திருச்சிராப்பள்ளியில் தேர்வு மையங்கள் அமைச்சிருக்காங்க. புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு புதுக்கோட்டையில் தேர்வு மையங்கள் அமைச்சிருக்காங்க. மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் ஸோ இந்த மாவட்டத்தை சார்ந்தவங்களுக்கு மதுரை மற்றும் விருதுநகரில் தேர்வு மையங்கள் அமைச்சிருக்காங்க. அடுத்ததாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த மாவட்டத்தை சார்ந்தவங்களுக்கு திருநெல்வேலி, கோவில்பட்டியில் தேர்வு மையங்கள் அமைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் 2022இல் எங்கெங்கே தேர்வு மையங்கள் அமைச்சிருந்தாங்கன்ற ஒரு டீட்டெயில். ஸோ இதை வந்து நமக்கு ஆல்ரெடியே கொடுத்ததுனால இந்தந்த தேர்வு மையங்களில் நமக்கு இப்போ அப்ளை பண்ண நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் பொறுத்து அந்தந்த ஊரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இதை வந்து நீங்கள் நீதித்துறை ஆட்சியர் பிரிவு நீங்கள் வெப்சைட்லேயே ஃபாலோ பண்ணி அப்டேட்டாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்போ இன்டிமேஷன் கொடுத்தாலும் நம்ம சேனலில் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த எக்ஸாமினேஷனுக்கான study material Xerox operator, junior bailiff, senior bailiff, examiner, reader, office assistant, watchman பல்வேறு விதமான போஸ்டிங்ஸ்க்கும் நம்மக்கிட்ட வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலோட உங்களுக்கு ரெண்டு ஆஃபர் வந்து பண்ணுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் 20 45 டெஸ்ட் வந்து 20 டாப்பிக்குமே வந்து 45 ஆன்லைன் டெஸ்ட் வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். இதை நீங்கள் எப்போ வேணாலும் ஆன்லைன் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ இதோட 3000 கேள்வித்தாள்கள், ஸோ மாடல் கொஷின் பேப்பர் 3000 கேள்விகளை வந்து நாங்கள் தரோம். ஸோ 30 கேள்வித்தாள்கள், 3000 கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கேள்விகளை நீங்கள் அட்டன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே எக்ஸாமினேஷன் வந்து கிராக் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கம்பைண்டாக வந்துடும். ஸோ இதில் வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் மறக்காமல் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.